நம்ம ஏரியாவில் ரொம்ப நேரமாக ஒரு போலீஸ் வண்டி நிற்கிது, எதுக்குன்னு தெரியல. நடு ரோட்டில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது என்னன்னு போய் கேட்போம். கொஞ்சம் லைவ் வீடியோ எடுத்துக்கிட்டே இரு. வா. அப்படியே வாடா சொல்றேன். அதான் ரியாலிட்டியாக இருக்கு. ரொம்ப நேரமா இங்கே வண்டி நிற்குது, என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏய், யாரா நீ? இது ஏன் ஏரியா, பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ பாட்டு வந்துட்ட.
பிரச்சனை என்ன சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கோம். நாங்களும் ஏரியா காரங்க தானே, நாங்களும் அலர்ட்டா இருப்போம்ல.
பார், அனாவசியமா குறுக்க வராது, போயிடுங்க. வண்டியா
நடு ரோட்ல வண்டி நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு தானே கேட்கறோம்ல, எது கேட்க போறோம்? எங்களுக்கு என்ன வேலையை விட்டு வந்து நின்று கேட்கறோம், எங்களுக்கு என்ன அவசியமா? எதுக்கு நிக்கிறீங்கன்னு தான் கேட்கறோம்.
கலையரசு, இவர் அரெஸ்ட் பண்ணுங்க.
என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணோம்? வண்டி நீ எதுக்கு நிக்கிறீங்கன்னு கேட்டது ஒரு குற்றமா?
யோ, நீ யாரையா கேக்குறீங்க? இது ஏன் ஏரியா அது?
இது என் வீடு, வேலையே கேட்பா.
இது பார், அனாவசியமா உள்ள தந்தா கேட்டு உள்ள போடுங்க.
வண்டி வீட்டு வாசல்ல இருந்தா கேட்க தான் செய்வோம். நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையா பாஸ்?
கலையரசு, இவரை பிடிச்சி உள்ள ஏத்துக்க.
எதுக்கு என்ன எதுக்கு கேட்டோம்?
நீ என்ன பண்ற? உள்ள ஏத்துக்க. ஏதுங்க உள்ள?
எதுக்கு நான் என்ன பண்ணேன்?
நீ ஒரு ஆபீசர் குறுக்க கேள்வி கேட்ட, நீ கேட்க கூடாது, அவ்வளவுதான்.
சார் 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 வாங்க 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 வாங்க.
எதுக்கு நிக்கிறீங்க தானே கேட்கிறோம். எதுக்கு உங்க ஏரியாவா?
அது ஏன் ஏரியா இது? ஆமா, ஸ்டேஷன் பேசுங்க போ.
என்ன பிரச்சனை சொன்னா நாங்களும் அலர்ட்டா இருப்போம்ல.
சார் விடுங்க விடுங்க சார் விடுங்க
பிரச்சனை சொல்ல முடியாது. ஏத்துமா உள்ள விட சொல்லிட்டே இருக்கல.
வாங்க சார், சார் ஹலோ, வாங்க வாங்க. அண்ணா, எங்களுக்கு போலீஸ்லாம் தெரியும். என்ன என்ன எதுக்கு ஏத்துறீங்க?
உள்ள ஏத்து. உன்னை மட்டும் தான் ஏத்து.
சார் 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 விடுங்க விடுங்க.
சித்தப்பா கால் பண்ணி கூப்பிட்டு வாடா.
சித்தப்பா கால் பண்ணுறா.
சரி, பாரு.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபல நிகழ்ச்சியான சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர்தான் ஸ்ரீதேவா அவர்கள். ஷூட்டிங்கையும் தாண்டி சமூக வலைதளங்களில் ஆர்வமாக இருக்கும் இவர் தற்போது காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர் அரெஸ்ட் ஆகும் வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக சிறகடிக்க ஆசை சீரியலின் ரசிகர்கள் பலரும் இது உண்மையா இல்ல ஷூட்டிங்கா என கேள்வியும் எழுப்பி வருகிறார்கள். ஆனால் நடிகர் ஸ்ரீதேவா அந்த வீடியோவின் கேப்ஷனில் இப்படியெல்லாம் நடக்குமா என்று ஆங்கிரி எமோஜியோடு பதிவிட்டிருக்கிறார். மேலும் இது குறித்த உண்மைகளை கூடிய விரைவில் நடிகர் ஸ்ரீதேவா கூறுவார் என்றும் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் காவல்துறை யூனிஃபார்மில் இருக்கும் நபர்களும் நடிகர் போல் இருப்பதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.